Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் வளைந்த முழங்காலை சரி செய்வது எப்படி. அதற்கு இன்னொரு பேர் கூட இருக்கு. ஆக்சுவலாக என்னன்னா பனானா நீன்னு சொல்லுவாங்க. ஒரு நீ வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போயிடுச்சு அப்படின்னா அந்த நீல ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனை வந்து எப்படி கரெக்ஷன் பண்ண போறோம் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் வர்றதுக்கு, நீல ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நம்ம இந்த ஸ்ட்ரோக்கில் வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் வந்துருச்சுன்னா அதை எப்படி கரெக்ஷன் பண்ண போறோங்கிறத தான் பார்க்க போறோம். ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் ஸ்ட்ரோக்கில் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மசிலோட இம்பேலன்ஸ் பிளஸ் மசிலோட வீக்னஸ். ஸோ அதாவது வந்து ஒரு வீக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இதில் வந்து ரெண்டு மசில் வந்து ஆக்ட் ஆகுது, ரெண்டு குரூப் ஆஃப் மசில்ஸ். ஒன்று வந்து குவாட்ரிசெப்ஸ், அதாவது வந்து குவாட்ரிசெப்ஸ் வீக்காக இருக்கும், இல்லாட்டி ஹாம்ஸ்ட்ரிங் டைட்னஸ் போகும், இல்லாட்டி ஹாம்ஸ்ட்ரிங் வந்து ஃபுல்லாக டைட், ஹாம்ஸ்ட்ரிங் வீக் ஆகும், இல்லாட்டி குவாட்ரிசெப்ஸ் டைட் ஆகும். ஹாம்ஸ்ட்ரிங் குவாட்ரிசெப்ஸ் ரெண்டும் தான் இதில் வந்து ப்ராப்ளத்தில் இன்வால்வ் ஆகுறது. ரெண்டையுமே நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணோம். எஸ்பெஷலி மேஜராக நம்ம நிறைய டைம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப்ஸ் வந்து வீக்னஸ் ஆகி ஹைப்பரா அது வந்து ஹைப்பர் மொபைலாக பின்னாடி போயிடுறது தான் நம்ம நீ வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன், அந்த குவாட்ரிசெப்ஸ் வீக்னஸ் கூட சொல்லலாம், அதை பனானா நீன்னு இன்னொரு நேம் சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு குரூப்ல எஸ்பெஷலி நம்ம வந்து ஹாம்ஸ்ட்ரிங் மசிலை ப்ராப்பராக நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து குவாட்ரிசெப்ஸ் மசிலையும் ப்ராப்பராக ஸ்ட்ரென்தன் பண்ணோம் அப்படின்னா இதுல இருந்து கண்டிப்பாக வெளியில வந்துட முடியும். எஸ்பெஷலி ஏன் இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹீல் ஸ்ட்ரைக் நிறைய பேத்துக்கு இல்லாமல் போகும். இந்த ஹீல் ஸ்ட்ரைக் இல்லாமல் போறதுனால தான் என்ன பண்ணுவாங்க, நீ அதாவது ஃபுட்டை வந்து ஃப்ளாட்டாக வச்சு வச்சு எர்லியர் பீரியட்ல வந்து அந்த மசிலுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்தை வந்து ப்ராப்பராக கொடுக்க முடியாத ஒரு காரணம். ரெண்டாவது 2 மாசம் ஆச்சு இன்னும் நடக்கவே இல்லை. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க சீக்கிரம் அந்த சென்டர் போனோம், அந்த டாக்டர்கிட்ட போனோம், அவர் சீக்கிரம் நடக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்தினால என்ன பண்றாங்க, ஒரு பேட்டர்ன் அடுத்து மிஞ்சி போகணுங்கிற ஒரு அவசர சூழ்நிலையில என்ன பண்ணிடுறாங்கன்னா ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனை லாக் பண்ணி லாக் பண்ணி நடந்து அந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளிவராம நிறைய பேர் பார்த்துக்கிறாங்க. ஸோ அதுதான் மிக முக்கியமான ரீசன். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு 2-3 எக்ஸசைஸ்ல நம்ம அதை வந்து கரெக்ஷன் பண்ணிட முடியும். பட் என்ன அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எக்ஸசைஸ் வந்து சொல்றது எல்லாமே வந்து என்ன ரீசனுக்காக அப்படின்னா ஈஸியா எளிமையா எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான். இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன்ல இருந்து வெளியில போறதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்கு. ஸ்ட்ரோக்ல இருக்கவங்களுக்கு ஈஸியா பண்றதுக்கு எளிமையான பயிற்சியை தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறத இன்னொரு தடவை நம்ம பார்த்துடலாம். அதை பார்த்துட்டு அடுத்து எக்ஸசைஸ்க்கு போகலாம். சார் நடங்க சார்.
ஸோ இப்போ இந்த சார் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கால் பார்த்தீங்கன்னா பின்னாடி போகுது. இதை தான் ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் சொல்கிறோம். இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இருக்க இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில், ஒரு பர்சன் வந்து காலை மேலே நல்லா தூக்குனா தான் நம்ம நடக்க வைப்போம். அதில் அவசரப்பட்டு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அரைகுறையாக இருக்கும்போதே வாக்கிங் இனிஷியேட் பண்ணிடுவாங்க. அந்த மிஸ்டேக் ஆகிறதுனால தான் இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போயிடுது, எஸ்பெஷலி ஃபார் ஸ்ட்ரோக்கு. அதுக்கப்புறம் இந்த ஹாம்ஸ்ட்ரிங் மசில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஆக்ஷன் வந்து அதை வந்து இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் இந்த போறதை வந்து தடுத்து நிறுத்தணும். இது வந்து டைட் ஆகிடும். டைட் ஆகிடுறதுனால தான் இது வந்து பின்னாடி போக ஆரம்பிச்சிருது. இப்படி பின்னாடி போகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, சார் நடங்க சார், பாருங்க, இந்த நீ திருப்பி திருப்பி பின்னாடி போயிருது. ஆக்சுவலாக இது பார்க்கறதுக்கு ஒரு வாழைப்பழம் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இதனால தான் இதை வந்து பனானா நீன்னு சொல்றோம். இப்படி நடக்கும்போது பாருங்க, இவருக்கு வந்து இந்த ஹீல் ஸ்ட்ரைக் நடக்கிறது இல்லை. இந்த heel strike, foot flat, mid stance இப்படி போகும். இதுல வந்து அவருக்கு இந்த ஹீல் ஸ்ட்ரைக் நடக்கிறது இல்லை. எஸ்பெஷலி இந்த பாதம் அசைக்கிற மூவ்மெண்ட் இல்லாத போறதுனால தான் இந்த ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகுது. சார் இன்னொரு தடவை திருப்பி நடங்க பாருங்க. நடக்கும்போது பார்த்தோம்னா இந்த ஸ்டெப் இல்லாதனால தான் இது ஒரு மிக முக்கியமான ரீசன். இதை கரெக்ஷன் பண்றதுக்கு தான் நம்ம இப்போ எக்ஸசைஸ் போகிறோம். ஓகே சார், போதும். அடுத்து இதுக்கு உண்டான எக்ஸசைஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எஸ்பெஷலி அந்த மாதிரி ஹீல் ஸ்ட்ரைக் இல்லாமல் இருந்துச்சுன்னா பர்சனை இந்த மாதிரி நல்ல பெட்டில் நல்லா படுக்க வச்சிடணும். படுத்துட்டு எந்த சைடு ப்ராப்ளம் இருக்கோ அந்த சைடு ப்ராப்ளம் இல்லாம பெட்டோட எட்ஜில் இந்த பக்கம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுட்டு, நாங்கள் வந்து ரோலிங் போர்டு வச்சுருக்கோம். ஸோ ஈஸியாக இருக்கும். சில பேருக்கு இந்த மாதிரி போர்டு இல்லை அப்படின்னா வலிக்கிட்டு போகிற மாதிரி ஏதாவது ஒரு சர்ஃபேஸில் வச்சு ட்ரை பண்ணலாம். சார் இந்த காலை மடிங்க சார், பண்ண வைங்க. வெரி குட், முன்னாடி போங்க. ஏன் இப்போ இதை ஒரு பிசியோதெரபிஸ்டோட சப்போர்ட்ல பண்றோம் அப்படின்னா, இதை அவங்கள பண்ண சொன்னோம்னா தப்பா பண்ணுவாங்க. கொஞ்சம் விடுங்க, நீங்க ட்ரை பண்ணுங்க சார். நீங்க விட்டுடுங்க, பண்ணுங்க. ஸோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தாறுமாறா போகும். இந்த மாதிரி பண்ண வைக்கக்கூடாது. ப்ராப்பராக ஹீலை அலைன் பண்ணி வச்சுட்டு ஹீலை கொஞ்சம் நல்லா ப்ராப்பராக வைங்க. ஹீலை வந்து ட்ராக் பண்ண மாதிரி தள்ளணும். எஸ், இந்த மாதிரி தள்ளும் போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ரெண்டு குரூப் ஆஃப் மசிலோட ஆக்ஷனை பார்க்க முடியுங்க. பார்த்தீங்கன்னா குவாட்ரிசெப்ஸ்லையும் மூவ்மெண்ட் நடக்கும், ஹாம்ஸ்ட்ரிங்லையும் மூவ்மெண்ட் நடக்கும். அதான் கோ கன்ட்ராக்ஷன், ரெண்டும் சேர்ந்து செயல்படும் போது தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் போகாம இது பண்ண முடியும். இந்த ஹாம்ஸ்ட்ரிங்கோட டைட்னஸ் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா இதுல இருந்து ஒரு நல்ல ரெக்கவரி கிடைக்க முடியும். ஸோ இதான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ் பண்றதுக்கு நல்லா ப்ராப்பரா படுத்துக்கணும். பாத்தீங்கன்னா இவங்க வந்து வீக்னஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இந்த கையை விட்டா கீழே வந்துடும். இந்த மாதிரிலாம் வராம இருக்கிறதுக்கு ப்ராப்பரா நல்ல எண்டில் படுக்க வச்சுட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணணும். இது வந்து ஒரு செட் ஆஃப் எக்ஸசைஸ். ஓகேங்க, நேரா உட்காருங்க. அடுத்து அடுத்து என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இது வந்து ஒரு எக்ஸசைஸ். நேராக உட்காந்துக்கோங்க சார், நேராக உட்காருங்க. அடுத்த எக்ஸசைஸ் போகலாம். ஸோ இந்த எக்ஸசைஸ் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா, அதாவது என்னன்னா ஹீல் ட்ராக்கிங் சொல்லுவோம், படுத்துட்டு கூட நம்ம பண்ணலாம் இந்த மாதிரி. இதை எதுக்கு இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு சின்ன மினிமலாக ஒரு சின்ன பவர் இருந்தால் கூட ஈஸியாக இனிஷியேட் பண்ண வச்சிட முடியும். அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறோம். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ், ரெண்டாவது எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நல்லா உட்கார சொல்லிட்டு சார் நல்லா உட்காந்துக்கோங்க. உட்காந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் நல்லா பெண்ட் பண்ணி உட்காருங்க சார். 90 டிகிரியில் உட்காந்துட்டு ஆக்சுவலாக இந்த மாதிரி ஆர்ட் ஸ்குவாட் பண்ணுற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்து போக சொல்லும்போது நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். பண்ணுங்க சார். மேலே எழுந்திரிச்சு இந்த பக்கம் உட்காந்து நகர்ந்து வரணும். ஓகே, அந்த பக்கம் போனாலும் சரி, வெரி குட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம பார்த்துக்க முடியும். பண்ணுங்க சார். எஸ், இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, இந்த ஹீல்ல வந்து ப்ராப்பராக அழுத்த மாட்டுறாங்க, அழுத்தாம விட்டுறாங்க, டார்சிஃப்ளெக்ஷன் இல்லை. ரெண்டாவது வந்து ஸ்பாஸ்டிக்கா டைட்னஸ் இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா கால் ஒரு பக்கமாக போகுது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாருங்க ஒரு சைடாக எடுக்கிறேன். ஸோ உடம்ப நல்லா வளைச்சு முன்னாடி எழுந்துச்சு மெல்ல இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணோம். இப்படி பண்ணும்போது இந்த குதிங்கால் வந்து தரையில பதிஞ்சிருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்த ஸ்டெப் போகும்போது எடுத்து வச்சுட்டு இந்த வீக்னஸ் காலை நல்லா இழுத்து வச்சு 90 to 95 டிகிரிக்கு நல்லா வச்சு பாடி நல்லா ஃபார்வர்டாக லீன் பண்ணி நல்லா அழுத்தி இந்த அளவுக்கு எழுந்திருச்சு இப்படி வைக்கணும். ஸோ அடுத்த ஸ்டெப்பு அதே மாதிரி இந்த காலை வச்சாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு வீக்னஸ்லாம் எடுத்து அதே 90 டிகிரிக்கு வச்சுட்டு முன்னாடி குனிஞ்சு லாக் பண்ணி இந்த மாதிரி வைக்கணும். ஸோ இப்போ அந்த பர்சனை ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்ன டிஃபிகல்ட்டிஸ் இருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியும். சார் அதே மாதிரி இந்த பக்கம் வாங்க. வெரி குட், அப்படிதான், குட். எஸ், குட். அடுத்து வாங்க. வெரி குட், வாங்க. Very good, super, very good. இன்னும் ஒரு முறை வாங்க. வெரி குட், சூப்பர் சார், கரெக்டாக வந்துருச்சு. Very good. So இது மாதிரி நல்லா ப்ராப்பராக உட்காந்துட்டு நீயே நல்லா ஒரு ஹாஃப் ஸ்குவாட்டில் பண்ணுற மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நீயோட ஃப்ளெக்ஷன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன்லேருந்து வெளியில் வர முடியும். அதுக்கு அடுத்த எக்ஸசைஸ், மூணாவது எக்ஸசைஸ், அது என்னங்கிறது பார்க்கலாம். ஓகே சார், உட்காந்துக்கோங்க. ஸோ மூணாவது எக்ஸசைஸ் ஆக்சுவலாக வந்து நான் சொல்லிக் கொடுக்குற இந்த எக்ஸசைஸ் எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் வாக்கிங் போகிறாங்க, நடக்கும்போது இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறவங்க ட்ரை பண்ணலாம். இனிஷியல் பீரியடில் இதெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்காப்புல இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஒரு சிலர் வந்து நல்லாவே பண்ணுவாங்க, என்னால் நிறைய ஓட முடியலைங்க, நடக்கிறதுக்கு ஃபாஸ்ட்டாக போக முடியலைங்க அப்படின்னு இருக்கவங்க இப்போ நான் பண்ணி காட்டுறேன் அந்த எக்ஸசைஸை நல்லா ப்ராப்பராக பண்ணி அதில் ட்ரெயின் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அவங்களால நடக்கிறதுக்கு போக முடியும். திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணோம்னா அடுத்தது வாக்கிங், ஜாக்கிங் இதெல்லாம் இனிஷியேட் பண்ண முடியும்.
இந்த மாதிரி ஒரு பால், எக்ஸசைஸ் பால் வச்சுக்கலாங்க. ஜிம் பால்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. அவங்கவுங்களோட பாடி வெயிட்டுக்கு தகுந்தாப்புல 75, 85, 95 சென்டிமீட்டர்ஸ் அதுக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாலில் வச்சுட்டு, ஸோ ஃபஸ்ட்டு பாலில் வந்து நல்லா உட்கார பழகிக்கணும். இந்த மாதிரி சிம்பிளாக உட்கார பழகிட்டு நீயை நல்லா லாக் பண்ணி ஒரு ஹாஃப் பொசிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பேலன்ஸ் வந்ததுக்கப்புறம் இது மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக போக முடியும். பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக நீயோட மூவ்மெண்ட்டு தான் நல்லா நடக்குது. ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதை வந்து திருப்பி திருப்பியும் நல்லா ரிப்பீட் பண்ணணும். இது பண்ணும்போது ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட சூப்பர்விஷனில் பண்ணுறது நல்லது. நான் நார்மலாக இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்லித்தரேன். பட் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ், செகண்ட் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ், மூணாவது இந்த எக்ஸசைஸ், இதை ப்ராப்பராக சீக்வன்ஸாக பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, என்னால் அது முடியலைங்க இதுக்கு வரேங்க அப்படின்னு போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் அந்த எக்ஸசைஸ் நல்லா பண்ண முடிஞ்சுன்னா ரெண்டாவது பண்ணுங்க, ரெண்டாவது முடிஞ்சுன்னா மூணாவது போங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணாமல் யாரும் வந்து டேரெக்டாக அந்த தேர்ட் எக்ஸசைஸ் ட்ரை பண்ணாதீங்க, கஷ்டமாக இருக்குது, கீழே விழுந்துருவோம். ஸோ அதனால் பெட்டர் ஒவ்வொரு எக்ஸசைஸுமே நான் சொல்கிறது வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்கிறேன். நிறைய பேத்துக்கு ஃபிசியோதெரப்பி வில்லேஜில் இருக்கவங்களுக்குலாம் கிடைக்கிறது இல்லை. இல்லை நான் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா இதுக்கு மேலே என்னால் மீள முடியாதுன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக ஸ்ட்ரோக்கில் இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொரு பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வந்துக்க முடியும். நிறைய பேர் மாற்ற ப்ராப்ளம் வந்து இந்த நீ ஹைப்பர் எக்ஸ்டென்ஷனில் தான் மாட்டுறாங்க. இந்த மூணு பயிற்சியையும் ப்ராப்பராக பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நீ ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன்லேருந்து வெளியில் வந்துட முடியும். நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். எஸ்பெஷலி இந்த நீ ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் வந்து போகிறதுக்கு ரீசன் வந்து இந்த டார்சி ஃபிளெக்ஷன் இல்லாமல் போகிறது, அந்த கால் பாதம் அப்படி மேலே கீழே அசைக்கிறது இல்லாமல் போகிறது ஒரு ரீசன் சொல்கிறோம். இந்த பயிற்சியை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டார்சி ஃபிளெக்ஷன் வர ஆரம்பிச்சிடும். இது ஒரு ரொம்ப முக்கியமான பயிற்சி. பட் என்ன அப்படின்னா இது பண்ணுறதுக்கு நல்லா ப்ராப்பராக எல்லாமே அலைன் பண்ணி ப்ராப்பராக வச்சுட்டு தான் பண்ண முடியும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் எர்லியர் பீரியடில். ப்ராப்பராக பண்ணோம்னா இதுலேருந்து கண்டிப்பாக வெளியில் வந்துட முடியும். திருப்பி அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். Thank you.